Sattam ungalukaga நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் நாம் தெரிந்து கொள்ளவிருக்கும் தகவல், போலியான பத்திரங்களை ரத்து செய்யக்கூடிய அதிகாரம் சார்பதிவாளருக்கு இருக்கிறதா அப்படிங்கிறத பற்றி தான். போலியான பத்திரங்கள் அப்படின்னா என்ன என்று உங்களுக்கு சொல்ல தேவையில்லை. ஏன்னா நம்முடைய சொத்தோ நிலமோ வீடோ ஏதோ ஒன்றுக்கு நாம் வைத்திருக்கக்கூடிய பத்திரத்தை மாதிரியே இன்னொருத்தவங்களும் அவங்க பேரில் ஒரு பத்திரம் வச்சுருப்பாங்க. நான் ஓனர் அந்த இடத்துக்கு அப்படின்னு நான் மட்டும் இல்லை, ஒரு 4-5 பேரும் வந்து நானும் அந்த இடத்துக்கு ஓனர் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இப்படி ஒரு நிலைமை இருக்கும்போது நம்ம என்ன செய்ய முடியும்? வேறு வழியே இல்லை. நம்ம வந்து நீதிமன்றத்துக்கு தான் போகணும். நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு பதிவாகி அந்த சிவில் வழக்காக இருந்தால் அந்த வழக்குகள் நடந்து முடிவதற்கு எத்தனை வருடங்கள் ஆகும் அப்படின்னு சொல்ல தேவையில்லை. இது வந்து ஒரு சிரமமான ஒரு நடைமுறையாக இருந்தது. நம்ம கஷ்டப்பட்டு சுயமாய் சம்பாதித்து போராடி வாழ்க்கையில் நிறைய பேர் ஒரே ஒரு சொத்து கூட வாங்கி வச்சுருப்பாங்க. அந்த சொத்துக்கே கூட யாரோ ஒருத்தர் வில்லங்கத்தை ஏற்படுத்தியிருப்பாங்க. இப்படி ஒரு நிலைக்கு ஒரு விடிவு கிடைக்காதா அப்படின்ற ஒரு நிலைமையில தான் கடந்த 2022 தமிழக அரசு பதிவு சட்டத்தில் ஒரு திருத்தம் கொண்டு வந்தாங்க. அது என்ன திருத்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பதிவு சட்டத்தில் பிரிவு 77A, 77B ஆகிய ரெண்டு பிரிவை சேர்த்தாங்க. இந்த ரெண்டு பிரிவு என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போலியான பத்திரங்கள் அப்படின்னு நீங்கள் கண்டறிந்தால் உங்கள் சொத்துக்கு இன்னொருத்தரும் பத்திரம் வச்சிருக்காரு, நானும் ஓனர் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கிளைம் பண்ணுறதுக்கு வந்து நிற்கிறாரு அப்படின்ற ஒரு நிலைமை உங்களுக்கு இருந்தால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாவட்ட சார்பதிவாளரிடம் நீங்கள் புகார் கொடுக்கலாம். அவர் உங்களுடைய புகாரை விசாரித்து, அதாவது விசாரணை அப்படின்னா என்னன்னா, நீங்கள் கொடுக்கக்கூடிய உங்களுடைய சொத்துக்குரிய ஆதாரம், நான் தான் அந்த சொத்துக்கு உரிமையாளர் அப்படிங்கிற ஆதாரத்தை நீங்கள் கொடுக்கும் பட்சத்தில் இன்னொரு பத்திரத்தை ரத்து செய்யக்கூடிய அதிகாரத்தை இந்த சட்டப்பிரிவு 77A கொடுத்திருந்தது. அதன்படி ஒவ்வொரு மாவட்டத்திலும், தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்த சட்டம், சரிங்களா? இந்த சட்டப்பிரிவின்படி 77A இந்த பிரிவின்படி மாவட்ட சார்பதிவாளர் அவர்கள் போலியான பத்திரங்களை ரத்து செய்யக்கூடிய முழுமையான அதிகாரம் அவருக்கு கொடுத்திருந்தாங்க. அது மட்டும் இல்லை, இதுக்கு அடுத்ததா 77B இந்த பிரிவு என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாவட்ட சார்பதிவாளர் ரத்து செய்யக்கூடிய பத்திரத்தை நீங்கள் ஏற்றுக்க முடியல அப்படின்ற பட்சத்தில், யார் ஏற்றுக்க முடியலையோ அவங்க நீதிமன்றத்தை நாடகக்கூடிய ஒரு வாய்ப்பையும் இந்த பிரிவு கொடுத்தது. 77A, 77B ஆகிய ரெண்டு பிரிவின் மூலமாக இப்படி ஒரு திருத்தத்தை 2022 கொண்டு வந்தாங்க. அதன் பிறகு இது நிறைய பேருக்கு சிக்கலை கொடுத்தது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது என்னுடைய சொந்த சொத்தாக இருந்தாலும் இன்னொருத்தர் யாரோ ஒருத்தர் போலியாக வச்சிருக்காரு பத்திரம் இல்லைங்களா, அவர் வந்து என்னுடைய சொத்து அப்படின்னு சொல்லி அவருடைய சொத்து தான் அப்படின்னு நிரூபிக்கக்கூடிய ஆவணங்களை கொடுத்து என்னுடைய பத்திரத்தை ரத்து செய்யக்கூடிய அபாயம் கூட இருக்கு இல்லைங்களா. யார் உண்மையான உரிமையாளரோ அவங்க இதனால் பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வருத்தப்பட்டாங்க. இந்த சட்டப்பிரிவு சட்டத்துக்கு விரோதமானது.
பொதுவாகவே நம்ம நீதிமன்றத்துக்கு எதுக்காக போகிறோம்? நீதிமன்றம் இரு தரப்பையும் விசாரித்து, சாட்சிகளை விசாரித்து, ஆவணங்களை சரிபார்த்து இறுதியாக தான் ஒரு தீர்ப்புக்கு வருவாங்க. ஆனால் மாவட்ட சார் பதிவாளருக்கு விசாரிப்பதற்கான கால அவகாசம் இருக்க போகிறதில்ல. அது மட்டும் இல்லை, நீதிமன்றத்தில் தான் விசாரணை நடைபெறுமே தவிர சார்பதிவு அலுவலகத்தில் அப்படி ஒரு விசாரணை நடப்பதற்கான வாய்ப்பும் இல்லை. அதனால் இது சட்டத்திற்கு விரோதமானது. இதனால் நிறைய இடங்களில் உண்மையான சொத்தின் உரிமையாளர் கூட பாதிக்கப்படுவாங்க. அதனால் இந்த சட்டப்பிரிவை நீக்க வேண்டும் அப்படின்ற ஒரு கோரிக்கை முன்வைத்து நிறைய பேர் ரிட் வழக்கு நீதிமன்றத்தில் தொடர்ந்தாங்க. பேட்ச் கேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இதே பொருளை கொண்ட இந்த சட்டப்பிரிவு எங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துகிறது, அதை நீக்க வேண்டும் போன்ற கோரிக்கைகளை உள்ளடக்கிய ரிட் வழக்கு உயர்நீதிமன்றத்தில் பேட்ச் கேஸாக விசாரித்தாங்க. இந்த வழக்கை விசாரித்தவர் நீதிபதிகள் சுந்தர் மற்றும் செந்தில்குமார். இவர்களுடைய தலைமையிலான அமர்வில்தான் இந்த வழக்குகள் விசாரிக்கப்பட்டு கிட்டத்தட்ட 400 பக்கங்களுக்கு மேலாக இந்த தீர்ப்பு கொடுத்திருந்தாங்க. சமீபத்தில் தான் இந்த தீர்ப்பு வெளிவந்திருக்கிறது. இந்த தீர்ப்பில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது மிகவும் முக்கியமாக கவனிக்க வேண்டியது. போலியான பத்திரங்களை விசாரிக்கக்கூடிய அதிகாரம் சார்பதிவாளருக்கு இல்லை. ஏன்னா இப்படி ஒரு விஷயம் நடக்க ஆரம்பிச்சதுன்னா எல்லோருமே பாதிக்கப்படுவாங்க அப்படின்ற வாதத்தை நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டு இனி சார்பதிவாளருக்கு போலியான பத்திரங்களை விசாரிக்கக்கூடிய அதிகாரம் இல்லை அப்படின்னு சொன்னதோடு மட்டும் இல்லாமல் இந்த திருத்தம் கொண்டு வந்திருக்காங்க இல்லைங்களா, சட்டப்பிரிவு 77A அந்த பிரிவையும் நீக்குகிறோம் அப்படின்ற ஒரு தீர்ப்பையும் சொன்னதோடு மட்டுமல்லாமல் இந்த சட்டப்பிரிவை பயன்படுத்தி எந்தெந்த வழக்குக்கு தீர்ப்பு சொல்லியிருக்காங்களோ அது எல்லாம் ரத்து செய்யப்படுகிறது அப்படின்ற ஒரு கருத்தையும் முன்வைத்து இந்த தீர்ப்பை கொடுத்திருக்காங்க. அதனால் போலியான பத்திரங்கள் என்று உங்கள் முன்னால் வந்தால் நீங்கள் உடனடியாக செய்ய வேண்டியது நீதிமன்றத்திற்கு தான் செல்ல வேண்டும். சார்பதிவாளர் அலுவலகத்தில் உங்களுடைய டாக்குமெண்ட்ஸை ஏற்றுக்கொண்டு உண்மைத்தன்மை என்று நிரூபிக்கப்பட்டு இன்னொருத்தருங்களுடைய பத்திரத்தை ரத்து செய்தாலும் அது இனி செல்லாது அப்படிங்கிறத நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்த பதிவில் நல்ல தகவலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.